ஒரு சின்ன விஷயம்தான், ஏன்னா கதையை டைரெக்டாக கொண்டு போயிட முடியும். அதாவது பாண்டி, பல்லவன், சேரன் 3 பேரும் சேர்ந்து சோழனை தேடி கண்டுபிடிக்கிறாங்கன்ட்டு. ஆனால் அதுக்கு நடுவில் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாச்சும் ஒன்று வைக்கணும், கொஞ்சம் கதையை கொண்டு போகிறது விறுவிறுப்பு கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வானதியை வந்து இந்த எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு சொல்லிட்டு இந்த மைனா படத்தில் ஒருத்தவங்க பேசிகிட்டே இருப்பாங்கல்ல, எப்போ வருவீங்க அப்படின்னு முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு பேசுவாங்க. அதே மாதிரி தான் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வானதியும் வந்து ட்ரை அந்த கேரக்டர் இன்றைக்கி மட்டும் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க திருப்பி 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 திருப்பி. இவர் அவசரத்தை போயிட்டு பட்டறையில் போயிட்டு ஒரு வண்டி எடுத்து கொடுத்து இவங்க 2 பேரையும் ஒரு வண்டியில் அனுப்பிவிட்டு இவர் ஒரு வண்டியில் பாண்டி போயிட்டே இருக்கும்போது கால் வந்துக்கிட்டே இருக்குது. கஸ்டமர் கஸ்டமர் கஸ்டமருங்கிறாரு. ஒரு கட்டத்தில் எடுத்துகிட்டு ஃபோனை வச்சுறாரு, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்ட்டு. வெளில இருக்கியா, குடிக்கிறியா, என்ன என்கிட்ட பேச மாட்டியா, உன்கிட்ட பேசணும் தானே ஆசைப்பட்டு பேசினேன், ஏன் இப்படி பண்ணுற, ஒரு வாரம் தானே ஆச்சு அப்படி இப்படின்ட்டு வந்து அவங்க அப்படியே வந்து வானதி பேசிகிட்டே இருக்க ஃபோனை தூக்கி தூரம் போட்டுறாரு பாண்டி. அது உடஞ்சிருது. ஸோ இப்போ பாண்டியனை ரீச் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்த ஒன்று வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கே அப்படியே மனோகர் ஓவர் ஆக்ஷன், மனோகர் அவங்க அம்மா தேன்மொழி எல்லாம் வந்து அப்படியே நிலாவோட ஃபேமிலியே ஓவர் ஆக்ஷன் குடும்பமாக இருக்குது. அவங்க எல்லாருமே வந்து அப்படியே அவ்வளோதான், என் பணம் போச்சு, சொத்து போச்சு, என் பொண்ணு வாழ்க்கை போச்சு, அவன் உனக்கு வேண்டாப்பா, உனக்கு வேண்டாம், இங்கே இரு, இங்கே இருந்து நீ என்ன வேணாலும் செய் அப்படின்னு இங்கே இருக்க வைக்கிறதுக்கான வேலையவே கோடு போட்டுக்கிட்டே இருக்காங்க. நிலா செய்வதறியாமல் திகைத்து நிற்கிறார் அப்படின்னு அந்த கதையிலெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதே மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே புரியல. உடனே அந்த மதியெல்லாம் கேட்டு பார்க்குறாங்க, நீங்கள் ட்ராக் பண்ணி பார்க்கலாமே, அவன் ஃபோன் எங்கே சுவிச் ஆஃப் ஆச்சுன்னா அதெல்லாம் நாங்கள் பார்க்காமலா இருப்போம் அப்படின்னு தாஸ் கதை கதையாக விட்டுட்டு இருக்காரு, அளந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு திருவண்ணாமலைக்கே வந்து இந்த 3 பேரும் அண்ணன் தம்பி யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு அடியாரோட ஃபோனில் கால்லேயே கால் ரிங் பண்ணி கடைசியாக வந்து இவரை பல்லவனை பாண்டியனை ரீச் பண்ண ட்ரை பண்ணால் ரீச் பண்ண முடியல. அடுத்து சேரனை ரீச் பண்ணால் சேரன் வந்து நான் ஒருத்தனை வேலையை விட்டு தூக்கிட்டேன், அவன் தான் கால் பண்ணிட்டே இருக்காங்கிறாங்க. அவனா இருக்காது, அவனா இல்லைனா எடு நான் ஃபோனை அப்படின்னு அதுக்கப்புறமா ஃபோனை எடுக்கிறாங்க. ஃபோனை எடுத்தால் இவர் தான். இவர் சத்தமாக சத்தமாக எல்லாரும் பேச எங்கடா இருக்கு அப்படின்னா, டேய் சத்தம் கேட்டால் யாராவது வந்துட போகிறாங்கடா, மெதுவாக பேசுங்கடா, நானே ஸ்பீக்கரில் பேசுகிறேன், என்னை கடத்தி வச்சிருக்கானுங்கன்னு சொல்லிட்டு எந்த வழியாக கடத்தினாங்கன்னு ஒரு வழியை இவர் பார்த்துக்கிட்டே வந்ததை சொல்கிறாரு. ஸோ சொல்லிட்டு இது இரும்பு ஃபேக்ட்ரி இது அப்படின்னு உடனே சரி ஓகே நாங்கள் அங்கே வரோம் அப்படின்னு இவங்க கிளம்புறாங்க. அதுக்கு நடுவில் வந்து அங்கே அடியாட்கள்லாம் வர போகிறாங்க, இப்போ எப்படி தப்பிக்க போகிறாங்கிறதான் கதை. அதையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஒரு சேஸில் வந்து பிடிச்சி எல்லாம் பண்ணி கும்மு கும்முன்னு கும்மி மனோகர் தான் காரணங்கிறது தெரிய வரப்போகுது. இந்த விஷயம் நிலாவுக்கு தெரிய வருமா வராதா, வரும்பொழுது எப்படி நடந்துக்க போகிறாங்கிறதான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த கதையை பற்றிங்கிறத சொல்லுங்கள். Thank you.